தமிழ் தலைவன் நேயர்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் அவர்கள் கேள்விக்குறியாகும் மாஞ்சோலை தொழிலாளர்களின் எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்று ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் விரைவில் அழிக்கப்படவிருப்பதால் அங்கு பணிபுரியும் தொழிலாளர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது மிகுந்த வேதனை அளிக்கிறது. தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தமிழ்நாடு அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது வன்மையான கண்டனத்திற்குரியது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இரண்டாவது செய்தியாக, இசைஞானி இளையராஜா இசை கற்றல் மற்றும் ஆராய்ச்சி மையம் தமிழரின் இசை பெருமையை உலகெங்கும் பறைசாற்றுகின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் ஐஐடிஎம் இசைஞானி இளையராஜா அவர்களின் பெயரில் இசை கற்றல் மற்றும் ஆராய்ச்சி மையம் தொடங்கப்பட்டுள்ளது மிகுந்த மன மகிழ்வினை அளிக்கிறது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். ஈழ விடுதலைக்கான வரலாற்று சிறப்புமிக்க அமெரிக்க தீர்மானம் பொது வாக்கெடுப்பு நடத்த இந்தியா ஆதரவளிக்க வேண்டும். ஈழ விடுதலைக்கான பொது வாக்கெடுப்பு விரைவில் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஐக்கிய அமெரிக்க பேரவை உறுப்பினர்கள் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளார்கள். அது வரவேற்கத்தக்கது. காலங்காலமாக அநீதி மட்டுமே இழைக்கப்பட்டு கடைசி சொட்டு கண்ணீரும் காணல் நீரான இனத்திற்கு தூரத்தில் தெரியும் ஒரு சிறு வெளிச்சமும் புதிய நம்பிக்கையும் மகிழ்வினை அளிக்கிறது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் ஈழம் குறித்து ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் என்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார். ஜப்பான் நாட்டில் கோபோ நகரில் நடைபெற்று வரும் மாற்றுத்திறனாளிக்கான பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதல் பிரிவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அன்பு தம்பி மாரியப்பன் தங்கவேலு தங்கப்பதக்கம் வென்றிருப்பது மிகுந்த மன மகிழ்ச்சியையும் பெருமிதத்தையும் தருகிறது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கமும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வெள்ளிப் பதக்கமும் வென்ற தம்பி மாரியப்பன் தற்போது மீண்டும் தங்கப்பதக்கம் வென்றிருப்பது சாதனையாக ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் தமிழ் மண்ணிற்கும் அளவிலான பெருமையை சேர்த்திருக்கின்றது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பகுதியைச் சேர்ந்த சகோதரர் சவுந்தரராஜன் அவர்களின் அன்பு மகன் கார்த்திகேயன் துபாயில் நடைபெற்ற இருபது வயதிற்குட்பட்டோரான இருபத்தி ஓராவது ஆசிய தடகள போட்டியில் தொடர் ஓட்டப்பிரிவில் இந்தியா சார்பில் பங்கேற்று வெண்கலப் பதக்கம் வென்று செய்தி அறிந்து மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைந்தேன் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார் ட்விட்டரில். பத்திரப்பதிவு வழிகாட்டு மதிப்பீட்டை எழுபது சதவீதம் விழுக்காடு வரை உயர்த்தும் முடிவை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் பத்திரப்பதிவு வழிகாட்டி மதிப்பீட்டை உயர்த்துவதற்கு கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. மேலும் கடந்த மார்ச் மாதம் பத்திரப்பதிவு கட்டணம் மூன்று மடங்கு உயர்த்தி திமுக அரசு தற்போது மேலும் எழுபது சதவீதம் வரை உயர்த்தி முடிவெடுத்திருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது என்ற ஒரு செய்தியை அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள்.
தென் மாவட்டங்களில் நடைபெறும் தொடர் படுகொலையையும் சாதிய மோதல்களையும் தடுத்து நிறுத்த கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் அடுத்தடுத்து நடந்தேறும் தொடர் படுகொலை, சாதிய தாக்குதல்களும் பெரும் அதிர்ச்சியை தருகின்றன. பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்வது, பழிக்கு பழியென கொலைவெறி செயல்களில் ஈடுபடுவது, சாதி ரீதியான கோர வன்முறை நிகழ்த்துவதுமான சமூக விரோதிகளின் கொடுங்கோல் போக்குகளுக்கு தென் மாவட்ட மக்களிடம் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றது. வன்முறைகளும் கொலைகளும் மிக இயல்பாக நடக்கிற அளவுக்கு திமுகவின் ஆட்சியில் தமிழகத்தின் நிலை மோசமடைந்திருப்பது வெட்கக்கேடானது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய இருபத்தி ரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி மூன்று அன்று அறிக்கையை ட்விட்டரில் வெளியிட்டிருக்கின்றார். தமிழர்களை திருடர்கள் போல சித்தரிப்பதா? தேர்தல் முடிந்ததும் தனது உண்மை முகத்தை காட்டுகிறாரா மோடி? ஒரிசாவில் தேர்தல் பரப்புரை செய்த பிரதமர் மோடி பூரி ஜெகநாத் கோவிலுடைய கருவூல திறவுகோல் தமிழ்நாட்டில் இருப்பதாக குற்றம் சாட்டியிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கின்றது. எவ்வித அடிப்படை ஆதாரமின்றி தனது அரசியல் தன் லாபத்திற்காக பன்னிரண்டு கோடி தமிழ் தேசிய இன மக்களை அவர்களது வரலாற்று தாயகமான தமிழ்நாட்டையும் கொச்சைப்படுத்தி பேசியிருப்பது இச்செயல் கடுமையான கண்டனத்திற்குரியது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் இருபத்தி ரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். எண்ணூர் கோரமண்டல ஆலையில் இருந்து அம்மோனியா நச்சுக்காற்று வெளியேறுவதை அடுத்து ஆலையை மூட வேண்டும் என்று மக்கள் தொடர் கோரிக்கைகள் வைத்து வரும் நிலையில் ஆலை மீண்டும் இயங்குவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்துவது போன்ற தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவு ஏமாற்றம் அளிக்கிறது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். மக்களை, நான் போட்டிருக்கும் இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க என்று கூறி மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.